ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது சீமானுக்கு நல்லது இல்லைங்க. எதுடா சீமானுக்கு நல்லது இல்லை? இது சீமானுக்கு நல்லது இல்லை. என்னடா நீ மனும் மொட்டையா காணொலியை போட்டுட்டு இது சீமானுக்கு நல்லதில்லை, இது சீமானுக்கு நல்லதில்லை, எது சீமானுக்கு நல்லதில்லைன்னு சொன்னாதானே நம்ம தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. நான் சொல்லலைங்க, ஒரு பெரிய அறிவு ஜீவி சொல்லியிருக்காரு, இது சீமானுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி.
எனக்கு புரியவே இல்லை, அது அவருக்கு நல்லது இல்லை. நான் தனி வீடியோவை போட்டேன், அது வந்து அவருக்கு நல்லது இல்லை.
கேட்டீங்களா? இது சீமானுக்கு நல்லதில்லை. எதுன்னு சீமானுக்கு நல்லதில்லை? ஏன் இவ்வளவு நாள் இப்போ இது வரைக்கும் அவர் இதுக்கு முன்பு பேசியதெல்லாம் எப்படின்னா, சீமான் சரியான பாதையில போயிட்டு இருக்காரு, சீமானை வந்து யாராலையும் தொடவே முடியாது, மற்றவர்கள் தொடக்கூடாத ஒரு இடத்த அவர் தொடறாரு, அவர் வந்து மிக சிறப்பான ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்காரு, சீமானோட அரசியல் எப்பொழுதும் வீழாது, அவருடைய வாக்கு எப்பொழுதும் சரியாது. ஏன்னா மற்றவர்களுக்கு வாக்கு செலுத்தவர்கள்லாம் ஒரு கட்சியோட அடையாளத்துக்காக வாக்கு செலுத்துவாங்க, வேற ஏதாவது ஒரு இதில் வாக்கு செலுத்துவாங்க. ஒரு தமிழ் தேசியம்னு சரியான பாதையை அரசியல் படுத்தி தன்னுடைய தொண்டர்களை கொண்டு போறார் சீமான். அதனால சீமானுடைய அரசியலுக்கு எப்பொழுதும் வீழ்ச்சி கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தவர் தான் இந்த ரங்கராஜ் பாண்டே. இன்னைக்கு ஏன் திடீர்னு இது சீமானுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்றாருன்னா,
அண்ணன் சீமான் சம்பவம் நடந்தபோது ரொம்ப நிதானமா இருந்தார். அன்னைக்கு சொல்லிருக்கணும், விஜய் எல்லாம் ஒரு ஆளா ஒரு தலைவரா என்ன ஒரு ஓடி போயிட்டார் வச்சுட்டார், நாங்களாம் களத்துல நிப்போம், நாங்களாம் ஈழ போற நேரம் பார்த்தவங்க அன்னைக்கு சொல்லியிருந்திருக்கும்.
அப்புறம் வேற ஏதாவது இருக்குங்களா? இவ்வளவுதான் முடிஞ்சுதா?
அன்னைக்கு வந்து தம்பியுடைய மனநிலையை நான் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு 4 நாள் கழிச்சு பிஜேபி ஏடிஎம்கே எதுக்குன்னோடனே படக்குன்னு வந்து வந்தாங்கன்னா எனக்கு புரியவே இல்லை. அப்ப வந்து
இதுக்கு என்ன காரணம்னு ரங்கராஜ் பாண்டேவுக்கு தெரியாதா அப்படின்னா அதெல்லாம் தெரியும். ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் மிக நுட்பமாக அவர் வந்து ஆராயக்கூடிய ஒரு நபர். ஆனா ஏன் இன்னைக்கு இதை பேசுறாருன்னா, விஜய் போய் பாஜகவில் சரணடைஞ்சிட்டார், அதனால இன்னைக்கு சீமான் செய்வது சரியில்லை, சீமான் வந்து இது வந்து சீமானுக்கு நல்லதில்லை, சரியில்லைன்னு சொன்னா கூட பரவாயில்ல, இது சீமானுக்கு நல்லதில்லை. என்ன நல்லது இல்லைன்னா, சீமான் வந்து பாஜகவும் அதிமுகவும் திமுகவை எதிர்க்கிறது, விஜயை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒற்றை காரணத்திற்காக சீமான் வந்து விஜயை எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே சீமான் விஜயை எதிர்ப்பதற்கு அது அந்த இதை விட்டுருவோம். இப்ப திமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்க, திமுக கிட்ட அடிபணிஞ்சிட்டாங்க, திமுக விமர்சிப்பதே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு முதல்ல என் அண்ணனுடைய காணொலி ஒண்ணு இப்போ சமீபத்துல, ஏன்னா பழைய காணொலிகள்லாம் எடுத்து போட்டோம்னா இது முன்னாடி திமுக எதிர்த்தாருப்பா, இப்போ எதிர்க்கிறாரா அப்படின்னு கேள்வி வரும். இப்போ சுட சுட அண்ணன் வந்து 2 நாட்களுக்கு முன்பு கொடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்பு, அதை முதல்ல கேளுங்க.
இல்லை, கடந்த காலங்களில் திமுக என்ன செய்ததோ அதை இப்போ இவங்க செய்கிறாங்க. இப்போ இவங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடா தங்கச்சி, இப்படி நியாயமாக பார்ப்போம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது கள்ளக்குறிச்சியிலங்கிறது கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்தது.
அது குடிச்சு செத்தது. தம்பி விஜய் அவர்களை பார்க்க போனது ஒரு நடிகரை பார்க்க போய் செத்தது. இது ஒரு நாட்டுக்கு ஒரு சேவையோ ரொம்ப அவசியமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அப்படி கிடையாது. அந்த மரணம் 15 பேர் செத்தான, 13 பேர். அதுக்கப்புறம் 2 நாள் வீட்டில் தேடி போய் சுட்டது 15 பேர். இப்போ அந்த சாவை வச்சு, அந்த உயிரற்ற உடல்களை வச்சு, அந்த ரத்தம் கண்ணீரை வச்சு இந்த திமுக என்ன பேச்சு, அதைத்தான் இன்னைக்கு இது பேச்சு.
இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதாவது என்ன சொல்றாங்க, திமுகவை சீமான் எதிர்ப்பதில்லை, திமுகவை ஆதரிக்கிறாரு, திமுக கிட்ட காசு வாங்கிக்கிட்டு விஜய் எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் எடுத்த உடனே வந்து விஜயை வந்து சீமான் எதிர்க்கல? இப்ப சம்பவம் நடந்த உடனே சீமான் அவர்கள் விஜய் பண்ணது தவறுங்க, விஜயால தான் 41 பேர் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அது சரியான கருத்து. அதை சொல்லாமல் அன்னைக்கு வந்து என் தம்பி மீது எந்த தவறுமே இல்லை, என் தம்பி செய்தது தவறு இல்லை, என் தம்பியை நாங்கள் ஆதரிக்கிறோம், இந்த நேரத்தில் என் தம்பிக்கு உடனாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சீமான் வந்து விஜய் எதிர்க்கிறார் என்றால் பாஜகவும் அதிமுகவும் விஜய்க்கு ஆதரவு கொடுக்கிறது என்ற ஒற்றை காரணத்திற்காக அவர் எதிர்க்கிறாரா? இது வந்து அரசியல் நிலைப்பாடு சரியா? இது சீமானுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. சீமானுக்கு யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீமான் வந்து மிக சரியாக பேசக்கூடியவர். முதல்ல ஆரம்பத்துல கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது விஜய் வந்து சீமான் வந்து ஆதரித்தார். மற்ற அனைத்து கட்சிகளும் எதிர்த்தது. அனைவருமே ஒரு நடிகர் வந்து இப்படி அவர் வந்து வேஸ்ட், அவர் வந்து வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் என் தம்பி வரட்டும், ஏன் தமிழ் தேசியத்திற்கு ஒரு தலைவர் தான் இருக்கணுமா? தமிழ் தேசியத்துக்கு எண்ணற்ற தலைவர்கள் வேணும். இந்த தமிழ் நிலத்துல எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எண்ணற்ற தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். என் தம்பி தமிழன், அவன் வரட்டும் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு முதன் முதலில் ஆதரவு கொடுத்த ஒருவர் என்றால் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில விஜய் ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டுக்கான அரசியலை முன்னெடுத்து கொண்டு வந்திருந்தால் அது அப்படியே நீண்டிருக்கும். அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் விஜயை ஆதரிச்சிருக்க மாட்டார். விஜயோட ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் குரல் கொடுத்திருப்பார். ஆனால் அவர் வந்தது முழுக்க முழுக்க ஒரு சந்தர்ப்பவாத அரசியல். இந்த திராவிட அரசியல் எதை நாங்கள் ஒழிக்க வேண்டும், எதை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருந்தோமோ அதையே கையில தூக்கிக்கிட்டு இன்னும் இந்த திமுகவுடைய 2.0வா, திமுகவுடைய அடுத்த வெர்ஷனா அவர் வருகின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அடையுது. அப்போ விஜயை போட்டு பொழக்க வேண்டிய தருணம் வருகிறது. இந்த பெரியாரை நாங்கள் அகற்ற முற்படுறோம், இந்த திராவிடத்தை அகற்ற முற்படுறோம். திராவிடத்தை தன்னுடைய இன்னொரு கண்ணாக எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது அந்த ஒரு கண்ணை நோண்டி எடுத்து வெளியில எறிய வேண்டிய தேவை தமிழ் தேசியத்துக்கு இருக்கிறது. இது முதல் காரணம். இப்போ ஏன் விஜய் எதிர்க்கிறார்? முதல்ல சம்பவம் நடந்த அன்னைக்கே விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் ஏன் திரும்ப விஜய் எதிர்த்தார் அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு கொலை கிடையாது, யாரும் கத்தி வச்சு குத்தல, ஒரு கூட்ட நெரிசல்ல சிக்கிட்டாங்க. அப்போ விஜய் வந்து ரொம்ப பதட்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பார். அவருக்கு ஆதரவாக அந்த நேரத்தில் குரல் கொடுக்கிறோம், ஆதரவாக நாங்கள் குரல் கொடுக்கிறோம். இந்த 41 பேர் மரணித்தவர்களை போய் பார்க்கிறோம், அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். உடனடியாக அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அந்த மருத்துவமனைகளில் ரத்தம் தேவைப்படுபவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி உடனடியாக போய் தன்னுடைய ரத்தத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை வழங்குறார்.
ஆனா இதையெல்லாம் பார்த்து கொண்டு அரசியல் செய்ய வேண்டிய, இதை வந்து கட்டுப்படுத்த வேண்டிய, சரி செய்ய வேண்டிய தவெக தலைமறைவாகி விடுகிறது. தலைமறைவானாலும் பரவாயில்ல, பாஜக தனக்கு ஆதரவு கொடுக்கிறது என்ற நிலைப்பாடு வந்த பிறகு ஆதவர்ஜுனா டெல்லிக்கு போயிட்டு அங்க வந்து தன்னுடைய ஆதரவை பெற்றுவிட்டார் என்ற பிறகு விஜய் ஒரு காணொலி வெளியிடுறாரு. அந்த காணொலியில துளியும் குற்ற உணர்ச்சி இல்லை, துளி கூட என்னாலதான் இது நடந்துருச்சு, நான் அங்க வரலன்னா இது நடந்திருக்காது, இது முழு பொறுப்பும் நான் ஏற்கிறேன், என்னால் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது, ரொம்ப ரொம்ப மனம் வருத்தம் அடையுது, என்னுடைய தொண்டர்கள் யாரும் கவலைப்பட வேணாம், அந்த தொண்டர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நான் ஒரு மகனாக ஒரு மகளாக இருப்பேன், யாரும் தயவு செஞ்சு கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் சொல்லி இருந்தால் இதை யாருமே விமர்சிச்சிருக்க மாட்டாங்க. யாரும் இதை சீமான் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டார். ஆனா விஜய் என்ன சொன்னாரு? முதல்ல வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்து மன வலியை தருதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முழு முழு காரணம் திமுகவும் காவல்துறையும் தான், எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தாங்க, நம்ம சும்மா பேசிட்டு வந்துட்டேன், இந்த மரணத்திற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு பேசினவர் விஜய் அவர்கள். இப்படி பேசக்கூடிய ஒருவரை யார் பார்த்து கொண்டு சும்மா இருப்பாங்க? முதல்வர் அவர்களையும் இது வந்து முதல்வர் அவர்களே பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்க, இது என்ன சினிமா டயலாக்கா, சினிமா மோகத்திலிருந்து வெளியிலே வர மாட்டீங்களான்னு இதை கேட்க வக்கற்ற இந்த ரங்கராஜ் பாண்டே இன்னைக்கு பாஜக விஜய்க்கு ஆதரவு கொடுக்கிறது, விஜய் மூலமாக வளர நினைக்கிறது என்பதற்காக உடனடியாக பல்ட்டி அடிச்சு விஜய் அவர்கள் செய்யக்கூடியது சரி, பாஜக செய்யக்கூடியது சரி, அதிமுக செய்யக்கூடியது சரி, ஆனால் இது சீமானுக்கு நல்லதில்லைன்னு சொல்றாங்க. சீமானுக்கு எது நல்லது எது நல்லதில்லை அப்படிங்கிறத சீமான் முடிவெடுப்பார். சீமான் மற்றவர்களின் மூளையை நம்பி கட்சி வளர்ப்பவர் இல்லை. அவருக்கு எண்ணற்ற சிந்தனைகள் இருக்கு. இந்த கட்சியை எப்படி வளர்க்கலாம், எப்படி மேல் நோக்கி கொண்டு வரலாம், இந்த கட்சியை என்னென்னலாம் பண்ணா இது வளருன்றத அவர் ஆழ்ந்து சிந்திக்கிறாரு. இல்லைன்னா இத்தனை தோல்விகள் தொடர்ந்து 2016 தொடர் தோல்விகளை சந்திச்ச பிறகும் கட்சியை சரியான வளர்ச்சி பாதையில கொண்டு போனது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். இதே ரங்கராஜ் பாண்டே சொல்லியிருக்கார். இதே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தொடர்ந்து பேசி கொண்டு வருகிறார். இன்னைக்கு தமிழ் மண்ணுல ஒரு கட்சி 200 மடங்கு வளர்ச்சி. இப்போ வந்து 1% அப்படியே 4% வருது, 4% 7% வருதுன்னா இதை சாதாரணமாக பார்க்க முடியாது. சீமானின் வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கிறது. நாம நினைக்கிறோம் சீமான் தோல்வி அடைகிறார்னு. உறுதியா சீமான் தோல்வி அடையல. சீமான் வந்து வளர்ந்துகிட்டே வர்றாரு. அதுவும் வந்து 100 மடங்கு 200 மடங்கு வளர்ச்சியை பெற்றுக்கொண்டு வருகிறார். இது வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருக்கிறது. என்னைக்காவது ஒரு நாள் சீமான் தன்னுடைய வாக்கு சதவீதம் குறைகின்ற பொழுதுதான் அவருக்கு தோல்வியை தவிர அது வரைக்கும் சீமானுக்கு தோல்வி இல்லை என்று பேசியவர் இதே ரங்கராஜ் பாண்டே. இன்னைக்கு அவர் விஜயை ஆதரிக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்குது. அதை பத்தி நம்ம யாரும் குறை சொல்ல. ஆனால் சீமானை குறை சொல்றது, சீமான் வந்து எல்லாருமே வந்து தனக்கு மேல இருக்கிறவங்களை பார்க்கிறார்கள். இப்ப திமுக என்ன பண்ணுதுன்னா பாஜகவை எதிர்க்குது. அதுவும் மோடி வந்து சீனாவையும் அமெரிக்காவையும் எதிர்க்கிறாராம். எந்த இடத்துல சீனாவை எதிர்த்தாரு? அருணாச்சல பிரதேசத்துல அவன் உள்ள வந்து டென்ட் போட்டுட்டு இருக்கான்.
பாகிஸ்தான் வந்து ஏதாவது பேசினா உடனடியாக சண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய மோடி அவர்கள் அருணாச்சல பிரதேசத்திலிருந்து வந்து இங்க எல்லையை ஆக்கிரமிப்பு செய்கின்ற போது வாய் மூடி கிடக்கிறார். அது குறித்து ரங்கராஜ் பாண்டே பேசுவாரா? அவர் வந்து சீனாவையும் அமெரிக்காவையும் எதிர்க்கிறாராம். விஜய் வந்து திமுகவை எதிர்க்கிறார். அதாவது வந்து தன்னை விட மிக உயரமாக இருக்கிறவங்க தான் எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை நம்ம ரங்கராஜ் பாண்டே வைக்கிறார். எங்களுக்கு தன்னை விட உயரமா இருக்கிறாங்களா, கீழே இருக்கிறாங்களா, பக்கத்தில் இருக்கிறாங்களா, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. தவறை யார் செய்தாலும் சீமான் எதிர்ப்பார். அது திமுக செஞ்சாலும் எதிர்ப்போம், பாஜக செஞ்சாலும் எதிர்ப்போம். பாஜகவை நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த கட்சியும் இவ்வளவு ஆழமாக எதிர்த்தது கிடையாது, இவ்வளவு வீரியமாக எதிர்த்தது கிடையாது. ஏதாவது ஒரு கட்சி காட்டுங்க பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி திமுகவே போய் சமரசம் செஞ்சுக்கும். திமுக வந்து அங்க ஒரு பேச்சு பேசும், திரும்ப போய் வெள்ளை கூட பிடிக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி மோடியையே எதிர்க்கும். மோடியை எதிர்ப்பது மட்டுமல்ல, அமெரிக்காவில் ஒரு பிரச்சனை, இல்லை வந்து காசாவில் ஒரு பிரச்சனை, இல்லை வந்து வேற ஏதாவது ஒரு நாடுகளில் மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னா அதை குறித்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு தமிழர்களுக்கு, அதுவும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு இல்லை. ரங்கராஜ் பாண்டே தன்னை மிகப்பெரிய ஒரு அறிவாளியா நினைச்சுக்கிறாரு. அவருடைய அறிவை தவெகவின் வளர்ச்சிக்கும் பாஜகவின் வளர்ச்சிக்கும் கொடுக்கட்டும், வியூகம் வகுத்து கொடுக்கட்டும், அவங்களுக்கு நல்ல வழியை காட்டட்டும். அதை விட்டுட்டு நீங்க ஏன் எந்த நேரமும் வந்து சீமான் நோன்றீங்க? சீமான் செய்வது சரியில்லை, சீமான் பேசுறது சரியில்லை. சீமானுக்கு தெரியும் எதை பேசணும், எதை பேசினால் கட்சி வளரும், எதை எதிர்க்கணும், எதை எதிர்த்தால் நாங்கள் சரியான பாதையில பயணிப்போம் அப்படிங்கிறது சீமானுக்கு தெரியும். அதனால நீங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஜால்ராடிங்க. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.